மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் தோழர் பெ. சண்முகம் வந்து ரொம்ப சமீபத்தில் ஒரு மேடை பேச்சில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். காதல் திருமணங்களுக்கு சிபிஎம் எப்போதும் ஆதரவாக இருக்கும், துணை நிற்கும். சிபிஎம்மோட மாநில மற்றும் மாவட்ட அலுவலகங்கள் திறந்தே இருக்கும் சாதி மறுப்பு திருமணங்களுக்காக. காதலர்கள் கவலை கொள்ள வேண்டாம், உங்களுக்கு துணையாக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தார்.
தைரியமா காதலிங்க, காதலிச்சுட்டு வாங்க, திருமணத்தை செய்து வைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை நாங்கள் வந்து சொல்ல விரும்புகிறோம். தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்ட குழு அலுவலகமாக இருந்தாலும் சரி, இடைக்கமிட்டி அலுவலகமாக இருந்தாலும் சரி, இந்த அலுவலகங்கள் அனைத்திலேயும் இத்தகைய சாதி மறுப்பு திருமணங்களை நடத்திக் கொள்வதற்கான இடமாக யார் வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதை நான் மகிழ்ச்சியுடன் அறிவிக்கிறேன். பாசமா வளர்த்தேன், பெத்து வளர்த்தேன், அன்பா வளர்த்தேன் எல்லாம் சொல்லிட்டு, ஆனால் அதுக்கப்புறம் கொலை செய்கிறார். அதனுடைய அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் எதை வேண்டுமானாலும் இழப்பேன், பாசமாக வளர்த்த மகளை இழப்பேன், பாசமாக வளர்த்த மகனை இழப்பேன், ஆனால் என்னுடைய சாதியை இழக்க மாட்டேன் என்பதனுடைய விளைவுதான் இந்த கொலை நடப்பதற்கான அடிப்படை.
அவரோட பேச்சு வெளிவந்த உடனே இந்த சாதி வெறி மைக்ரோ மைனாரிட்டி குரூப் எல்லாம் கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. அதில் ரெண்டு பேர் வந்து வீடியோ வெளியிட்டு தங்களை ஃபேமஸ் ஆக்கிக்க, ஏன்னா ஒரு மிகப்பெரிய கட்சியோட தீவிரமாக செயல்படுற ஒரு தோழரை எதிர்த்து பேசினா நாம் ஜாதி வெறியாக போய் பல இடத்துல போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு ரெண்டு ஜாதி வெறியர்கள் வந்து வீடியோ போட்டாங்க. ஒன்று சவுத்ரி தேவர், இன்னொன்று சரவண தேவர். தேவர் எந்த தேவருங்கிற கோர்ஸ் எந்த யூனிவர்சிட்டியில் வாங்கி படித்து போட்டுக்கிட்டாங்கன்னு தெரியல. நல்லா கவனிச்சிங்கன்னா படிக்காத தற்குறிகள், ஒன்றுத்துக்கும் உதவாத தற்குறிகள், வன்முறை பண்ணுறவங்க, பொறுக்கி கும்பல் எல்லாம் சாதியை தம் பின்னாடி போட்டுக்கும். படித்தவங்க, மக்களுக்கானவங்க, கொள்கை புரிதல் உள்ளவங்க, மனிதர்களை நேசிக்கிறவங்க, குறிப்பாக மனித நேயம், மாந்த நேயம், மனிதர்களை நேசிக்கிறவங்க யாரும் தம் பின்னாடி தன் உழைப்பினால் வராத எந்த பெருமையும் சேர்த்துக்க மாட்டான். அப்படி சவுத்ரி தேவர்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிற ஒரு நபரும், சரவண தேவர்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிற ஒரு நபரும் மா தோழர் சண்முகத்துக்கு எதிரான எதிர்வினையா ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அந்த சவுத்ரி தேவருங்கிற நபர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் பேசின உடனே அந்த பதிவை வெளியிட்டிருந்தார்.
வணக்கம், நான் சவுத்ரி தேவர் பேசுகிறேன். அதாவது நேற்று நம்ம கம்யூனிஸ்ட் அலுவலகம் சண்முகம்ன்றவர் காதல் திருமணம் எப்போனாலும் வந்து நடத்திக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அது தொடர்ந்து நம்ம அண்ணாமலை அவர் அண்ணன் ஏன் அறிவிச்சாருன்னு தெரியல, அவர் மேலே பெரிய மரியாதை வச்சுருக்கோம். பெண்களுக்காண்டி பல இடங்களில் குரல் கொடுத்தவர். அவருமே வந்து பிஜேபி அலுவலகங்களை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கு தயவு செய்து நாங்கள் குரல் கொடுப்பதை உள்ள, ஏன்னா நாங்கள் பல விஷயங்களுக்கு எதிர்த்து குரல் கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். கடுமையான எதிர்ப்புகளை சந்திக்கிறோம். எங்கள் பக்கம் ஆள் கம்மி, எங்கள் பக்கம் குரல் கொடுக்க ஆளே இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க. ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் தான் குரல் கொடுக்குறோம் பெண் பிள்ளைகளுக்காண்டி. அந்த பக்கம் அந்த கலப்பு திருமணங்களுக்கோ இந்த மாதிரி விஷயங்களுக்கோ அங்கிட்ட ஆதரவு அதிகம். அப்படி இருக்கும் நிலையில் ஒரு குறிப்பிட்ட கட்சியை மட்டும் தான் நம்ம சொல்லிகிட்டே வந்தோம். அவங்க மட்டும்தான் இந்த மாதிரி நாடக காதலுக்கு வழிவகுக்கிறாங்க, இந்த காதல் திருமணங்களை வந்து இந்த மாதிரி பெற்றவங்களை மீறி அத்துமீறி நடத்துகிறாங்கன்னு ஒரு ஒரு குறிப்பிட்ட கட்சியை நம்ம சொல்லிக்கிட்டு வந்தோம், உங்களுக்கே தெரியும். ஆனால் தற்போது கம்யூனிஸ்ட் எந்த காலத்திலேருந்து, அந்த சின்ன பிள்ளையிலேருந்து கம்யூனிஸ்ட்ன்றது மக்கள் போராட்டம், மக்களோட பிரச்சனைகளில் மட்டும் முன்னின்று வந்த ஒரு கட்சி தற்போது மிக கேவலமாக படு கேவலமாக இறங்கி வந்து காதல் திருமணங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறது ரொம்ப ஒரு மட்ட ரகமான விஷயமா இருக்குது. அதை தொடர்ந்து அதையே வந்து அண்ணன் அண்ணாமலை அவர்களும் அறிவித்தது பிஜேபி அலுவலகத்தை. பிஜேபி வளர்ந்துட்டு வர நேரத்தில் இது தேவையான்னு தெரியல. இதுக்கு தயவு செய்து நாங்கள் குரல் கொடுக்கலான்னு யாருமே நினைக்க வேணாம். பெற்றவங்க உங்கள் கையில் ஃபோன் இருக்குல்ல, தாய்மார்கள் தகப்பன்மார்கள் உங்கள் பிள்ளைகளை பெற்று வளர்க்குறீங்க கஷ்டப்பட்டு, உங்களுக்கு அவங்க திருமணங்களை எப்படி நடத்தணும், எவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி படிக்க வைக்கிறீங்க, அவங்க எதிர்காலத்தை அமைச்சு தரணும்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஃபோன் எடுத்து நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க, நீங்கள் எதுங்க அரசியல்வாதிகளை.
அந்த நபர் பேசுனதுல ஒரு உண்மை இருக்குதான். நாமளும் அரசியல் வெங்காயமும் தொடர்ச்சியாக அதை பேசிக்கிட்டு இருக்கு. இந்த ஜாதி வெறி பிடிச்ச கும்பல், அந்த கும்பல் வந்து ரொம்ப மைக்ரோ மைனாரிட்டி தான். தங்களை பெரும்பான்மையாக இருக்கிற மாதிரி, ஒட்டுமொத்த சமூகமே அந்த மனநிலையில இருக்கிற மாதிரி இவங்க ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க, தங்களை வெளிப்படுத்திக்கிறாங்க, ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. நம்ம சொல் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது அந்த ஜாதி வெறியனே சவுத்ரி தேவர்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிற ஜாதி வெறியனே வெளிப்படையாக சொல்லிக்கிட்டாப்புல, நாங்கள் பெரும்பான்மையாக இல்லை, அதனால எல்லாரையும் நாங்கள் கேட்க முடியாது, அதனால பெற்றவர்கள் வந்து கேட்கணும் அப்படின்ட்டு. பெற்றவர்கள் எதுக்கு கேட்கணும்? காதலுங்கிறது முதல்ல என்ன அப்படிங்கிறது இந்த தற்குறிகளுக்கு புரியவே மாட்டேங்குது. என்னமோ காதலுங்கிறது ஏதோ ஒரு மதம் மாதிரியும் அதை எடுத்துட்டு வந்து இங்கே பரப்புறாங்க புகுத்துறாங்கிற மாதிரியும் அந்த ஜாதி வெறி தற்குறிங்க, படிப்பறிவு இல்லாத தற்குறிங்க, எவனாச்சும் நான் படிச்சேன்னு கூட சொல்லிடாதீங்க தயவு செஞ்சு வந்து. நீங்கெல்லாம் படிச்சு கேடுகட்ட தற்குறி காட்டுமிராண்டி கும்பல். காதலுங்கிறது என்ன ஒரு மதமா? அதை எடுத்துட்டு வந்து ஒரு கட்சி பரப்பிட முடியுமா? இல்லை ஒரு நிறுவனம் பரப்பிட முடியுமா? ஏதோ ஒரு தொண்டு நிறுவனம் மாதிரி ஏதாவது மிஷினரிஸ் வந்து பரப்பிட முடியுமா? காதல் வந்து உயிர்களுக்கானது. அதுக்கு மாநிலம் தெரியாது, மாவட்டம் தெரியாது, நாடு தெரியாது, கண்டம் தெரியாது, எல்லா உயிர்களுக்குமானது காதல். எந்த மொழி பேசுறவனுக்கும் சொந்தமானது காதல். காதல் வந்து ஒரு நேச்சர். லவ் is, அண்ணன் திருமா கூட சொல்லியிருப்பார், love is nature not a culture அப்படிம்பார். கல்ச்சர்னா ஒரு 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 நாட்டில் இருக்கிறவங்க பின்பற்றுகிற ஒரு பழக்க வழக்கம், இல்லை ஒரு மதத்திற்குரியவங்க பின்பற்றுகிற ஒரு பழக்க வழக்கம், இல்லை ஒரு மொழி பேசுகிறவர்கள் பின்பற்றக்கூடிய ஒரு பழக்க வழக்கம், இல்லை தொடர்ச்சியாக தொண்டு தொற்று ப பின்பற்றிக்கிட்டு வரோம் அப்படின்னு. ஆனால் லவ்ங்கிறது அந்த மாதிரியான ஒரு மொழி பேசுகிறவங்க கிட்டயோ, ஒரு மாநிலத்துக்குள்ளே இருக்கிறவங்க கிட்டயோ, ஒரு நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்க கிட்டயோ, இல்லை ஒரு கண்டத்துக்குள்ளே இருக்கிறவங்க கிட்டயோ சுருங்கி போகிற ஒரு குறுகிய பழக்க வழக்கமோ இல்லை வழிபாட்டு முறையோ கிடையாது. அது அது வந்து ஒரு நேச்சரான ஒரு ஃபீலிங். அது இயல்பா இயற்கையா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஈர்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். அது அது வெறும் மனிதர்களுக்கு உண்டானதல்ல, அனைத்து உயிர்களுக்கும் உண்டானது. காதல்னு ஒண்ணு உயிர்களுக்கு ஏற்பட்டாதான் அந்த உயிர்களுக்கான எதிர்காலம் அல்லது இனப்பெருக்கம் அப்படிங்கிறது நிகழும். அது இயற்கை. இயற்கை தன்னைத்தானே தற்காத்துக்கிறதுக்கான ஒரு முறை, அது ஒரு உணர்வு. இந்த தற்குறிங்க அது ஏதோ மத பரப்பல் மாதிரியும், ஏதோ ஒரு பண்பாட்டு பரப்பல் மாதிரியும், இல்லை ஏதோ ஒரு கொள்கை பரப்பல் மாதிரியோ இந்த கட்சிக்காரங்க வந்து இதை பரப்பிட்டு போயிடுறாங்கிற மாதிரி தெரியாத, புரியாத, புரிதல் இல்லாத, படிப்பறிவில்லாத ஜனங்கள் மத்தியிலையோ இல்லை இளைஞர்கள் மத்தியிலையோ இந்த மாதிரியான ஒரு விஷ பரப்புரையை மேற்கொள்றான். காதலுங்கிறது எல்லாருக்கும் வரும், எல்லா வீட்லேயும் வரும், எல்லா மொழி பேசுறவங்ககிட்டையும் வரும். அதை புரிஞ்சுக்குங்களா தற்குறிகளா முதல்ல அப்படின்ட்டு. இதை ஏன் பெற்றவர்கள் எதிர்க்கணும் அப்படின்னு இந்த தற்குறிகள் வந்து கேட்குதுன்னு நமக்கு ஒன்றும் புரியல. முதல்ல இதுவும் ஒரு மாஸ் மேனிப்புலேஷன்ல தான் வருது. பெற்றவர்கள் வந்து நீங்கள்லாம் கேளுங்க, உங்க கையில மொபைல் ஃபோன் இருக்கு, நீங்க எதிர்வினை ஆற்றுங்க அப்படின்னு கேட்கறதும் கூட இதுவும் ஒரு பொது உளவியலை உண்டாக்குறதுக்கான ஒரு யுக்தி தான் இந்த ஜா சௌத்ரி தேவர்னு சொல்லிக்கிற ஜாதி வெறியன் கடைபிடிக்கிற யுக்தி. என்ன அப்படின்னா, இங்க பெற்றவர்கள் அப்படின்னாலே, பேரண்ட்ஸ் அப்படின்னாலே காதலுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு உளவியலை பரப்ப பார்க்கறான் இந்த தற்குறி. ஆனா நிஜத்துல, இயல்புல, யதார்த்தத்துல அப்படி இருக்கா அப்படின்னா கிடையாது. இந்த காலகட்டத்துல பெற்றவர்கள் மெஜாரிட்டியா, பெரும்பான்மையா காதலுக்கு விரோதமான மனப்போக்குல இல்லாம தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான நிதர்சனமான உண்மை. காதலை ஏத்துக்கிறாங்க, ரொம்ப இயல்பா ஏத்துக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு படி மேல போய் இன்னைக்கு அரேஞ்சு மேரேஜ் கூட, பெற்றவர்களால பார்க்கப்படுற திருமணம் கூட சாதி கடந்து, இல்ல அந்த குறிப்பிட்ட சாதி இல்லாம அந்த சாதி குறி குழுக்கள்ல எந்த சாதியில வேணா திருமணம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன தளர்வுகள் ஏற்பட்ட வண்ணமே தான் இருக்கு. ஆனா இந்த தற்குறிகள் அவன் நாக்பூர்காரங்கிட்ட அவன் எச்ச எலும்ப எச்ச சோறை நக்கி திங்கிறதுக்காக, அந்த ஆர்எஸ்எஸ் காரங்கிட்ட பொறுக்கி திங்கிறதுக்காக எல்லாரும் சின்ன சின்னதா ஒரு சாதி அமைப்பை, சாதி சங்கத்தை உண்டாக்கிக்கிட்டு அதுக்கு நான் தலைவர், எங்க ஜாதி பெண்களை நான் காப்பாத்துறேன், எங்க ஜாதிக்குள்ள கலப்பு ஏற்படாம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இவன் சோத்தை வலிச்சு நக்கிறதுக்காக அடுத்தவன் வீட்டு பெட்ரூம்ல இல்ல அடுத்தவன் சோத்துல கல்லெறிகிற வேலையை இந்த கும்பல், இந்த மாதிரியான தற்குறிகள் பார்க்குது. பெற்றவர்கள் அனைவரும் காதலுக்கு எதிரானவர்கள் கிடையாது. பெற்றவர்கள் மனநிலை எல்லாமே இங்க மாறி போச்சு. எல்லாரும் காதலுக்கு ஆதரவான சூழல்ல தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா காதலை எதிர்க்கிறவங்க கூட இந்த இந்த ஜாதிவெறி தற்குறி பசங்க சொல்ற லாஜிக்லேயே கூட காதலை எதிர்க்கிறவங்க கொஞ்சம் குறிப்பிட்ட சதவீதம் இருக்காங்கன்னு நம்ம வச்சுக்கிட்டா கூட அவங்களும் கூட காதலை எதிர்ப்பாங்களே தவிர வன்முறையை கையாளுற அளவுக்கான எந்த மனநிலையும் அவங்க கிட்ட கிடையாது. நீ காதல் திருமணம் செஞ்சுக்கிறது எனக்கு பிடிக்கல, என் விருப்பத்துக்கு மாறா நீ செயல்படுற, உனக்கும் எனக்கு பேச்சுவார்த்தை வேணாம், நான் செத்தா நீ வராத, நீ செத்தா நான் வராத அப்படிங்கிற ஒரு கோபம், ஒரு மனஸ்தாபம் உண்டாகிற மனநிலையில தான் பெற்றவர்கள் இருக்காங்க. ரொம்ப rare and rare and rare கேஸில் தான் சில தற்குறிகள் கோழைத்தனமா இந்த சமூகத்தை எதிர்கொள்ள துணிச்சல் இல்லாம இந்த சமூகத்துல நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கிற அந்த தற்குறிகளோட பேச்சுக்கு பதில் சொல்ல துணிச்சல் இல்லாத, இல்ல பதில் சொல்றதுக்கு திராணி இல்லாத ஒன்னும் ரொம்ப மைக்ரோ மைனாரிட்டியான ஒரு சிலரே தான் அந்த வன்முறையை கையில் எடுத்து அவன் செய் ஜெயிலில் போய் உட்காந்துப்பான். பேசின தற்குறிகள் நாலு பேர் நாலு விதமா பேசுற தற்குறிகள்லாம் வெளியே சுத்திக்கிட்டு இருக்கான். ஆக இவனுங்க மேனிப்புலேட் பண்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கணும்னு நினைக்கிற மாதிரி பெற்றவர்கள் யாரும் இங்க பெரும்பான்மையா காதலுக்கு எதிரானவர்கள் இல்லை. அப்ப என்னப்பா சாதியே ஒளிஞ்சிருச்சா, நீ சொல்றதை பார்த்தா ஜாதியே இல்லைன்னு போல அப்படின்லாம் உங்க மனசுக்குள்ள கேள்வி எழலாம். நம்ம சாதி ஒளிஞ்சிருச்சுன்னு சொல்லலை, அதுக்கான முன்னெடுப்புகள்ல நம்ம நகர்ந்துகிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமான தளர்வுகள்ல நம்ம நகர்ந்துகிட்டு இருக்கோம். தீண்டாமை இல்லைன்னா அந்த சாதிய உளவியல் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலாம். இன்னைக்கு பிள்ளைகளோட விருப்பத்துக்கு பெற்றவர்கள் பக்குவப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பிள்ளைகள் தன் தங்களோட சொந்த காலில் நிற்கிறாங்க, பொருளாதாரத்தில் வலுவாக மாறிக்கிறாங்க, படிச்சிருக்காங்க. அவ்வளவு பண்ற அவன் அவனுக்கான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டா சரியா இருக்கும், அவன் வாழ்க்கை அவன் வாழ்ந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற மனப்பக்குவத்துக்கு பெற்றவர்கள் வந்திருக்காங்க. இங்க படிக்காத தற்குறிகள் இருந்தாதான் அந்த தற்குறிகள் கிட்ட தான் பெற்றவர்கள் சாதியை காப்பாத்திட்டு இருக்காங்களே தவிர, படித்தவர்கள், பொருளாதாரத்தில் வளமிக்கவர்கள், நல்ல வேலை வாய்ப்பு உள்ளவர்கள்லாம் அவங்க வாழ்க்கையை அவங்க தேர்ந்தெடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. சில தற்குறிகள் தான் அந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட கூட போய் இந்த கவின் கேஸ்ல நடந்த மாதிரி இவனாவது உசுப்பேத்தி விட்டா அதை பேச்சை கேட்டுக்கிட்டு போய் வெட்டிட்டு ஜெயிலில் உட்காந்துக்கிட்டு இருக்கானுங்க. ஆக இந்த சௌத்ரி தேவருங்கிற தற்குறி சொன்ன மாதிரி பெற்றவர்கள் இல்லை. அதே போல அந்த தற்குறி சொன்னதுல ஒரு உண்மை இருக்கு, அவங்க மைக்ரோ மைனாரிட்டி தான். ஜாதி வெறியர்கள் தங்களை பெரும்பான்மையா காட்ட முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். ஒரு நாலு பேர் இருப்பான், ஒருத்தன் நாலு பேரை கூட வச்சிருப்பான், அந்த நாலு பேர் அவன் அவன் பத்து பேரை கூட வச்சுக்கிட்டு இருப்பான். இவனுங்க பொறுக்கி திங்கிறதுக்காக இந்த சமூகமே இப்படியான மனநிலையில் இருக்குன்ற ஒரு பிம்பத்தை விளம்பரத்தை உண்டாக்கிக்கிட்டே இருப்பானுங்க. உதாரணத்துக்கு அந்த ஜாதி வெறி பிடிச்சவன் யுவராஜ் பண்ணிக்கிட்டு இருந்தான விளம்பரம் விளம்பரம் பண்ணிக்கிட்டு பாட்டை போட்டுக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு இருந்தானுங்களே, என்னமோ அந்த சாதி ஃபுல்லாவே அப்படித்தாங்கிற ஒரு மனநிலையை உருவாக்குனாங்க பார்த்தீங்களா. ஆனால் யதார்த்தம் அப்படி கிடையாது. இதுதான் யதார்த்த ம மனநிலை வந்து நம்மளோட இருக்கிறவங்க நாம தானே மக்கள், நாம தான் இந்த சமூகத்தில் உள்ள மக்கள், நம்மளோட மனநிலை தானே இங்கே எல்லாருக்குமான மனநிலை. எவனோ ஒன்று ரெண்டு பொறுக்கி பைய பண்றது இல்லை இங்கே பெரும்பான்மையான மனநிலை. ஆக இதுதான் ம பேரண்ட்ஸோட மனநிலை. ரெண்டாவது, இந்த சத சரவணத்தேவருங்கிற ஒரு காட்டு மிராண்டி வந்து பேசிக்கிட்டு இருக்கு.
அதை விட்டுவிட்டு காதல் திருமணம் பண்றதுன்னா ஏற்கனவே நெல்லையில ஒரு தடவை பண்ணி வச்சீங்க, என்னாச்சு? மண்டபத்தை உடைச்சாங்கல்ல, ஆபீஸ உடைச்சாங்கல்ல. இப்ப அந்த நிலைமை இப்ப எல்லா இடத்துலயும் வரணுமா கம்யூனிஸ்ட் அலுவலகங்களுக்கு?
அப்படித்தானே ஆகும். ஒருத்தவன் சில பேர் முடியாதவன் போயிடுவான், முடிஞ்சவன் என்ன செய்வான்? அந்த அலுவலகத்துக்கு தான் பிரச்சனை. அப்ப சட்டம் ஒழுங்கு கெட்டு போகும். இந்த மாதிரி ஒரு கம்யூனிஸ்ட்ல உள்ள ஒரு மூத்த தலைவன், ஒரு பொது உடைமைவாதி, எவ்வளவு வேலைகள் உங்களுக்கு இருக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு? இப்ப இந்த துப்புரவு பணியாளர் பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதுக்கு வந்து போய் உங்களால சரி பண்ண முடியல. இந்த சாம்சங் தொழிலாளர் பிரச்சனை போய் உங்களால சரி பண்ண முடியல. எங்கெங்க உங்க மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா அதை போய் பார்க்க உங்களுக்கு யோக்கியதை கிடையாது. ஏதோ புரோக்கர் வேலை செய்யற மாதிரி உங்களுக்கு என்ன, உங்களுக்கு காசு வேணும், அந்த மண்டபத்தை வச்சானா அவங்கள்ட்ட கொஞ்சம் காசு வாங்கிட்டு அந்த கல்யாணத்தை பண்ணி கொடுத்துட்டு தானே அந்த வேலை செய்றீங்க. உங்களுக்கு இன்னும் உண்டியல் கொடுக்க விட்டுட்டு இந்த மாதிரி வேற மாதிரி மெத்தட்ல நீங்க காசு வசூல் பண்றீங்க. இது எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான செயல், இது எவ்வளவு பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கொண்டு வரும். இதை வந்து கண்டிச்சு இந்த மாதிரி ஒரு ஒரு நபர் பேசியிருக்காங்க, அவங்க கண்டிச்சு ஒரு ஒரு அரசியல் தலைவர் கூட குரல் கொடுக்கலங்கிறது வேதனை. அப்ப எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருக்கீங்களா? அவங்க வந்து அப்பா அம்மா வந்து பிள்ளைய பெற்று வச்சிருப்பான், இவங்க கொண்டு வச்சு மண்டபத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிறது எந்த விதத்துல நியாயம்? இது வந்து கம்யூனிஸ்ட் கட்சி சமூகத்தை வன்மையா நான் கண்டிக்கிறேன். வன்மையா முக்குலத்தோர் சார்பாக வன்மையா கண்டிக்கிறோம். அனைத்து சமுதாய கூட்டமைப்பு சார்பாகவும் வன்மையா கண்டிக்கிறோம். இது வந்து மற்ற சாதிகளுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்குற மாதிரி சமூகம் செஞ்சா கம்யூனிஸ்ட் அலுவலகங்களுக்கு பாதுகாப்பு இருக்காதுங்கிறது என்னோட கருத்து. முடியாதவன் போயிடுவான், முடிஞ்சவன் கண்டிப்பா அலுவலகத்தை உடைப்பான். இந்த மாதிரி நீங்க ஏதோ எங்கேயாவது ஒரு இடத்துல திட்டுனா பண்ணி வைக்கலாம். இது மக்கள் மத்தியில பரவுச்சுன்னா உங்களுக்கு கம்யூனிஸ்ட் அலுவலகங்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறத நான் அந்த நேரத்துல எச்சரிக்கையாவே சொல்றேன்.
க கம்யூனிஸ்ட் கட்சி இதை பண்ணுச்சா அதை பண்ணுச்சா, சாம்சங் அலுவலகத்துக்கு போராட்டுச்சா, தூய்மை ப பணியாளருக்கு போய் கேட்டுச்சா அப்படின்னு எந் எந்த ஒரு அமைப்பு கட்சி இயக்கம் எல்லா பிரச்சனைக்கும் போய் நின்று கே அவங்களோட துணையா நின்று போராடிக்கிட்டு இருக்கோ அந்த அந்த அமைப்பையே இந்த தற்குறிகள் வந்து தொடர்ச்சியாக கேள்வி கேட்கும். விடுதலை சிறுத்தைகளை பார்த்து வேங்கை வயலுக்கு போனியான்னு கேட்பானுங்க. நாம் என்ன கேட்குறோம், நீங்க இவங்களெல்லாம் பார்த்து நீ இங்கே போனியா அங்கே போனியான்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, நீங்க என்ன மயிரா புடுங்கிட்டு இருந்தீங்கன்னு நாங்கள் கேட்குறோம். எது நீ இவங்களை கேட்குற அப்படின்னா நீ என்ன ஜாதி வெறி மயிரை புடுங்கிறதுக்கு நீ எதுக்கு, உனக்கு எதுக்கு ஒரு சங்கம், நீ எதுக்கு அதுக்கு தலைவன்? இந்த மக்கள் பிரச்சனைக்கு போய் மக்கள் பிரச்சனையை கேட்காம கம்யூனிஸ்ட் கட்சி காதல் விவகாரத்தில் தலையிடுதுங்கிறான். அப்ப நீ என்ன மயிரை புடுங்கிட்டு இருக்க, நீ போய் புடுங்க வேண்டியதானே அங்க. மக்கள் பிரச்சனையை பேசாத உனக்கு எதுக்கு ஒரு சங்கம், ஒரு இயக்கம், ஒரு அமைப்பு? அப்ப என்ன பொறுக்கி திங்கிறதுக்கு மட்டுமே, சொந்த ஜாதியை ஏமாத்தி திங்கிறதுக்கு மட்டுமே தான் நீ அமைப்பு வச்சிருக்க, சங்கம் வச்சிருக்கன்றதை நீயே ஏத்துக்கிறியா? இதெல்லாம் நீங்க எவனும் பண்ண மாட்டீங்க, பண்றவனையும் உட்காந்துக்கிட்டு குத்தம் குறை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. கம்யூனிஸ்ட் கட்சி என்ன வேற ஏதாவது ஒரு தவறான வழிகாட்டுதலுக்கா சமூகத்தை அழைக்குது? சமூகம் பண்பட்ட சமூகமா மாறணும். இளைஞர்கள் அவங்க வாழ்க்கையை அவங்க சுதந்திரமா செயல்படுறதுக்கு, முடிவெடுக்கிறதுக்கும் செயல்படுறதுக்கும் வாழ்றதுக்கும் நாங்க துணை நிற்கிறோங்கிறோம். அதுல உங்களுக்கு என்னடா மயிர் வந்துச்சுன்னு தான் நாம கேள்வி கேட்கிறோம். உங்களுக்கு என்ன வந்துச்சு? இது கம்யூனிஸ்ட் கட்சியை நாங்க சூறையாடிடுவோம், ஏற்கனவே நடந்திருக்கு, கம்மி சிலர் தான் அமைதியா போவாங்க, எல்லாரும் அமைதியா போக மாட்டாங்கன்னு இந்த ஜாதி வெறியை மிரட்டுறான். மிரட்டி பார்க்குறியா? கம் நம்ம இந்த ஜாதி வெறியர்களுக்கு தங்களை பெரிய வெறி பிடிச்ச சொறி நாய் மாதிரி காட்டிக்கிற நபர்களுக்கெல்லாம் சொல்றோம், குறிப்பிட்டு இவங்களுக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே நம்ம சொல்றோம்.
நீ காட்டுமிராண்டி தற்குறி, நீ வன்முறையாளனா உன்னை தாடி வச்சுக்கிட்டு மீசை வச்சுக்கிட்டு காட்டிப்ப. ஆனா அமைதியா இருக்கிற தோழர்கள், முற்போக்கான தோழர்கள், கொள்கை ரீதியிலான தோழர்கள் வன்முறையை கையில் எடுத்தா நீங்கள்லாம் தூசிக்கு த தேர மாட்டீங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கடா தற்குறிகளா. மொத்தத்துல இந்த தற்குறிகள் இளைஞர்களோட எதிர்காலத்துக்கு தடையா நிற்கிறான், இளைஞர்களோட சுய சிந்தனைக்கும் சுதந்திரத்திற்கும் தடையா நிற்கிறான், இளைஞர்களோட சுய முடிவுக்கும் அவனோட விருப்பமான வாழ்க்கைக்கும் எதிராக நிற்கிறான். இங்க கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள் வந்து இந்த மாநிலத்தை, இந்த தமிழ் மக்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகணும்னு அவங்களோட சுதந்திரத்துக்கும் அவங்களோட முன்னேற்றத்துக்கும் நாங்கள் பக்கபலமாக இருக்கோம்னு இவங்க எல்லா சிக்கல்களையும் எதிர்கொள்ள தயாராகிறாங்க. யார் மக்களுக்கானவங்க, யார் அனைவருக்குமானவன், யார் ஜாதி பேரை சொல்லி சோறு தின்னுக்கிட்டு வயிறை வளர்த்துக்கிட்டு பொறுக்கி தின்னுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத மக்கள் தெளிவாக புரிஞ்சுப்பாங்கன்னு நாம நம்புகிறோம். தொடர்ந்து பேசலாம். ஜாதிக்கு எதிரான தொடர் போர்க்குரலை எழுப்புவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம். அந்த பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது ArasiyalVengayam சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.